விதியை வெல்ல முடியாது அப்படிங்கிற. இப்போ உங்களுக்கு நம்ம என்ன நினச்சாலும் எது நடக்கணுமோ நடக்க தான் செய்யும். அந்த விதியை நம்ம மாற்ற முடியாதுங்கிறது ஒரு கதை. இந்த பாண்டவர்கள்லாம் எல்லாரும் இறந்ததுக்கப்புறம் அந்த பாண்டவர் வம்சத்தில் பிறந்த அர்ஜுனனுடைய பேரன் அபிமன்யு மகன் வந்து, அர்ஜுனனுடைய மகன் வந்து அபிமன்யு, அபிமன்யுடைய மகன் வந்து பரீட்சித்து, அவர் வந்து ராஜாவாக இருக்கிறாரு. அவருக்கு அதுக்கப்புறம் ஜனமேஜயன் அப்படிங்கிறவர் அவருடைய பையன் ராஜாவாக இருக்கிறாரு. அப்போ அவங்க ஒரு நாள் சபையில் உட்காந்துருக்கும்போது, ஜனமேஜயன் உட்காந்துருக்கும்போது அவங்க குரு வசிஷ்டர், குலகுரு வசிஷ்டர் வராரு. வந்தோடனே ரொம்ப உபசாரம் பண்ணி உட்கார வச்சு அவர்கிட்ட பேசிக்கிட்டு அந்த ஜனமேஜயன் கேட்குறாரு, குருவே நீங்கள் முக்காலம் தெரிஞ்சவர், எல்லாம் அறிஞ்ச முனிவர், அந்த பாரத போரில் எப்பேற்பட்ட ஆட்களை நம்ம இழந்துட்டோம், இந்த குருஷேத்திர போர் நடக்கலாமல் நீங்கள் தடுத்திருக்க கூடாதா? நம்ம எல்லாரையும் துரியோதனன் இழந்து, கர்ணன் இழந்து, பீஷ்மர் இழந்து, துரோணன் சேர்ந்து எப்பேற்பட்ட ஆட்களாம் இழந்துட்டோமே, உங்களால் நீங்கள் தான் எல்லாம் தெரிஞ்ச நீங்கள் தானே, இப்படி சண்டை போடாதீங்க இது அப்படின்னு சொல்லி தடுத்திருக்க கூடாது. இவர் சொல்லுவார், தடுத்திருக்க முடியாது, அது தடுத்தாலும் அது யாரும் கேட்க மாட்டாங்க. நான் அது எப்படி நீங்கள் எல்லாம் எப்படியா நீங்கள் தடுத்திருக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் சொல்லுவார், உன்னுடைய தகப்பனார் ஒரு பரிசித்து இருந்தார், அவர் காட்டில் வேட்டையாடும் போது ஒரு மானை தேடி போகிறப்போ மானை காணாமல் ஒரு தவத்தில் இருந்த முனிவரை கேட்க போய் அந்த முனிவர் தவத்தில் இருந்து பதில் சொல்லாதனால ஒரு செத்து கிடந்த பாம்பை கழுத்துல போட்டோன்னா அந்த முனிவருடைய பையன் வந்து இன்னும் 8 நாளையில் என்னுடைய தந்தை கழுத்தில் போட்ட பாம்பாலேயே அவன் சாகவான் அப்படின்னு சாகம் கொடுத்தானே, அதை மாற்ற முடிஞ்சுதா? உங்கள் அப்பா அலை மேலே பெரிய மண்டபம் கட்டி, அது மேலே அரண்மனை கட்டி, எல்லா பக்கம் காவல் வச்சு அதுலேருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக 8 நாளும் ஜாக்கிரதையாக இருந்து பார்த்தாரு. 8ஆம் நாள் முடிஞ்ச அன்னைக்கு ஒரு இவரை பாராட்டி புகழ்ந்து பாடுறதுக்காக ஒரு அந்தணர் வந்து கையில் பூவோடு ராஜா பார்க்குறப்போ, சரி இவன் தானே அந்தணர் தானே வராரு, வேதியர் தானே வராரு, பிராமணர் தானே வராருன்னு சொல்லி அவர் உள்ளே விட்டோன்னே அவர் கொடுத்த பூவில் அந்த பூவை கொண்டு கொடுத்தோன்னே அந்த பூச்சொண்டை முகந்து பார்த்த உங்கள் அப்பா பரீட்சித்து மகாராஜா இறந்து போகலையா, அதில் அந்த பூநாகம் அவருடைய மூக்கில் நுழைஞ்சு அதை அவர் கொல்லலையா, அது மாதிரி அதை மாற்ற முடியாதுப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கூட ஒரு பெரிய தோஷம் ஒன்று வரப்போகுது. எனக்கா என்ன தோஷம் அப்படின்னு கேட்பான். எனக்கு வந்து இது பிரம்மகத்தி தோஷம் வரப்போகுது, ஒரு பிராமணனை கொன்ன தோஷம் எனக்கு வரப்போகுது. அல்ல நான் செய்ய மாட்டேன், எந்த பிராமணனை நான் கொல்ல மாட்டேன். இல்லைப்பா 10 நாளையில் உனக்கு அந்த தோஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். உடனே என்ன சொல்ல, என்ன அது நம்மளை மீறி நடந்துருமா, நம்ம உடனே என்ன பண்ணோம், அதுக்கு நிறையா யாகம் வளர்ப்பான். இந்த தோஷம் தனக்கு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா யாகம் வளர்த்துக்கிறப்ப அதுக்கு தலைமை தாங்கி நடத்துறதுக்கு கேட்டால் அந்த யாகத்துக்கு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. அதாவது பிரம்மகத்தி தோஷம்னா ஒரு பிராமணனை கொன்ன தோஷம் இவனுக்கு வரப்போகுதுங்கிற அது அந்த பாவத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே அதுக்கு பரிகாரம் செய்ய வரமாட்டாங்க. உடனே இவன் ரொம்ப ஒரு ஊராக தண்டரா போடுவான். அந்த யாகம் செஞ்சவங்களுக்கு நிறையா அப்படி கொடுக்குறேன் அப்படி கொடுக்கணுன்னா ஒரே ஒரு கஷ்டப்பட்ட பிராமணன் வந்து வந்து ஒத்துக்காரு. ஒத்தா 10 நாள் ஜனம் 4 பக்கம் யாகம் நடக்குது, சுற்றி போர்கள்லாம் நிற்கிறாங்க. இவர் பக்கத்துலேயும் இவரை யாரும் கிட்ட நெருங்க முடியாது, 4 போர்கள்கிட்ட நிறைய நிற்கிறாங்க. எந்த சந்தோஷம் யாரும் இவர்கிட்ட வராத அளவுக்கு, இவர் யாரையும் போய் எந்த தோசை செய்யாத அளவுக்கு ஜாக்கிரதையாக பாதுகாக்கிறாங்க. யாகம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, 9 நாளாச்சு, 10ஆம் நாள் யாகம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த 10ஆம் நாள் இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. யாருக்கு 10 நாளாக கடந்துட்டோம், நம்ம முனிவருக்கு வசித்த முனிவர் சொன்னது பொய்யா போக போகுது, நம்ம ஜெயிச்சிட்டோம் நினச்சிட்டு இருக்கக்குள்ள அந்த அந்த வேதம் சொல்கிற 10 நாளாக அவர் முழிச்சிருந்தே வேதம் சொல்கிறாருல்ல, அவருக்கு அப்படியே கொஞ்சம் கண்ணை அப்படியே லேசாக கண்ணை சொல்லி தூக்கம் வர மாதிரி இருக்குது. ஒன்று இவருக்கு என்ன செய்யணும், ஐயோ இந்த பிராமணன் தூங்குறான் போல இருக்க, யாகத்தில் குறை வந்துருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த நேரம் நம்ம அவரை எப்படி எழுப்புறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பக்கத்து ஏன்னா அந்த அவங்களாம் காப்பு கட்டிட்டு தான் யாகம் சொல்லுவாங்க. அந்த காப்பு கட்டினவங்களாம் மற்றவங்க தொடக்கூடாது. அதனால் என்ன பண்ணார், பக்கத்தில் இருந்த தர்ப்ப புல்லை எடுத்து அவர் முதுகில் அப்படி தடவார். அவர் ஆன அலறி அடித்து அப்படியே அந்த யாகத்தில் விழுந்து செத்து போயிடுவார். உடனே ஐயோ நம்ம பிரம்மத்தி நல்ல பிராமணனை, ஒரு வேதம் சொல்கிற பிராமணனை கொன்ன பாவம் நமக்கு சேர்ந்துட்டே நாம் எப்படின்னு சொல்லி அழும்போது வசிஷ்டருக்கு ஆள் அனுப்புவார், முனிவருக்கு ஆள் அனுப்பி குருவே வரதுன்னா அவருக்கு வருவார். நான் சொன்ன நடந்து போச்சா அப்படிம்பாரு. அது எப்படி, நான் வந்து அவனை தொடலை, அவனை ஒன்றும் செய்யலை, ஆனாலும் அந்த தோஷம் எனக்கு எப்படி வரும், என்ன சேரும் எப்படி சேருங்கிறப்போ அவர் சொல்லுவார், 10 நாளாக கண் முழிச்சு யாகம் செஞ்சான்ல, அப்போ அந்த அரை தூக்க நொடியில் யாகம் சொல்லி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்போ ஒரு நிமிஷம் கண்ணை அப்படியே மயங்குறப்போ அவனுக்கு தான் காட்டில் இருக்கிற மாதிரியும் ஒரு சிங்கம் அவனை துரத்துற மாதிரியும், அப்போ நீ அப்போ தான் அந்த தர்ப்ப புள்ளால் அவன் முதுகை தொட்ட உடனே அந்த சிங்கம் தன்னை தொட்டுட்டு நினச்சி அலறிக்கிட்டாவன் யாகத்தில் விழுந்து அந்த பாவம் அவனை சேர்ந்துருச்சு, இப்போ அவனுக்கு பித்திரு தோஷம் வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே உடனே அப்போ தான் இவர் இது அதனால் நான் இனிமேல் அதுக்கு பரிகாரம் செய், இந்த தோஷம் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை செய், ஆனால் எதையும் விதியை வெல்ல முடியாதுன்னு சொன்னோன்னே அவனும் சரி அந்த ஜன ஒத்துக்கிடுவார்.